இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இதில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னம்மா இது எடுத்த உடனே ஒரு குழம்பு கோப்பையும் rin ala பாட்டிலையும் பக்கத்து பக்கத்தில் வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க, இந்த வீடியோவே அதை பற்றி தான். இப்போ நம்ம சிங்கில் தண்ணியை அடைச்சிட்டு நமக்கு தண்ணி போகாமல் அப்படியே நின்றோம். அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தட்டு மாதிரி, ரொம்ப விலை அதிகம் கிடையாது. இது நான் போத்தீஸில் 14 ரூபாய்க்கு வாங்கினேன். வெளியில் வாங்கினீங்கன்னா 10 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். சின்ன பொருளாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா நீங்களும் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி கோப்பை எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த கோப்பையில் மஞ்சக்கரை படிஞ்சு நமக்கு எந்த பொருள் மஞ்சளாக நம்ம குழம்பு வைக்கிறதுல மஞ்சள் தூள் போட்டு செய்கிறதுனால இந்த மாதிரி கோப்பையில் நம்ம சாப்பிட்ற எந்த பொருள் வச்சாலும் மஞ்சளாக போயிடும். இந்த கோப்பையை பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்குது. இந்த கோப்பையை பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது. இதை போட்டு நம்ம சபீனா தூளோ ரின் பவுடரோ போட்டு நம்ம தேய் தேய்னு தேய்ச்சி கை வலிக்க நம்ம கழுவிக்கிட்டு இருக்க வேணாம். இப்போ கொஞ்சமாக இதில் விம்பார் எடுத்துருக்கிறேன். அதில் நான் கொஞ்சமாக இதில் ஒரு அரை மூடி அளவு நான் இதில் rin ஆலாவை ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு ரொம்பலாம் நீங்கள் தேய்க்க வேணாம். இந்த மாதிரி லேசாக இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. எந்த பொருளில் உங்களுக்கு கரை இருந்தாலும் சரி தான், நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக போட்டு தேய்க்காமல் இதில் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றி அப்படியே நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் இதை லேசாக இந்த மாதிரி தேய்ச்சா போதும். தேய்ச்சி கழுவி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எங்கள் சைடில் முஸ்லீம்ஸ் வீட்டில் சாப்பாட்டுக்கு எல்லாமே நாங்கள் இந்த மாதிரி பொருட்களை தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதனால தான் எங்களுக்கு சீக்கிரமாக இந்த மாதிரி மஞ்சள் கரை படிஞ்சிரும். அந்த மாதிரி மஞ்சள் கரை படிஞ்சால் எந்த பொருளாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக ஆலா ஊற்றி நீங்கள் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நல்லா சூடாக வெந்நீரில் கொஞ்சமாக உப்பு போட்டு அதை அப்படியே நனைச்சி எடுத்து நீங்கள் சாதாரணமாக கழுவி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட வாசனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இப்போ பாருங்கள், அடுத்ததாக நம்ம வீட்டு பிள்ளைங்க குளிச்சுட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி சோப்பை தூக்கி போட்டுருவாங்க. அந்த தூக்கி போடுற சோப்பெல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் நம்ம வேறு கரகரப்பாக எந்த பொருளை வச்சு தேய்ச்சாலும் உங்களுக்கு கிராச் ஆகிடும். அதனால் இதில் இந்த மாதிரி சோப்பை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கோ அழுக்கோ எதுவுமே இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லேசாக தேய்ச்சா போதும் உங்களுக்கு. தேய்ச்சிட்டு இதையும் அந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. தானாகவே இந்த சோப்பு நுரை எல்லாமே உங்களுக்கு அப்படியே அடங்கிடும். தண்ணி செலவும் நமக்கு அதிகமாக இருக்காது. இந்த அடுப்புன்னு கிடையாது, இந்த அடுப்பு மேடை ஃபுல்லாகவே நமக்கு இந்த மாதிரி தேய்ச்சி அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு கழுவி எடுத்தோம்னாக்கா உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு இந்த அடுப்பு மேடையில் இருந்த கரை எதுவுமே இருக்காது. நீங்கள் கை வலிக்க தேய்க்கணுன்ட்டு அவசியமாக இல்லை. இந்த செவத்தில் இருக்கிற உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு கூட இருக்காது.
இந்த ரெண்டு டைல்ஸும் ஒன்றா ஒட்டியிருக்கிற கோட்டு பக்கத்துலலாம் நமக்கு அப்படியே எண்ணெய் கரை படிஞ்சு சில சமயம் நம்ம கத்தியை வச்சு நம்ம சுரண்டி எடுக்கிற அளவுக்கு கூட இருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம செய்ய வேணாம். கை வலிக்கவும் நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருக்க வேணாம். இப்போ லேசாக தான் தேய்ச்சேன் பாருங்கள். இப்போ இதில் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நம்ம மற்றபடி சோப் லிக்விட்லாம் ஊற்றி கழுவுனோம்னாக்கா நமக்கு 2 கப்பு 3 கப்பு தண்ணி செலவாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி துண்டு சோப்பு சின்ன சோப்பு எடுத்து நம்ம கழுவி எடுக்கக்குள்ளே நம்ம கிச்சனும் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக தான் தண்ணி செலவே ஆகும், அதிகமாக நமக்கு தண்ணி செலவாகாது. நம்ம மதியம் இந்த மாதிரி சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு ஈவினிங்கில் போய் காஃபியோ டீயோ போட போகும்போது நமக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் லேசாக அந்த மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா சோப்பு நுர கூட உங்களுக்கு அதிகமாக இருக்காது. கை வலிக்காமல் அப்படியே லேசாக தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு துணியை வச்சு நான் மேலே தொடச்சி எடுத்துட்டேன். எப்படி உங்களுக்கு பளிச்சுன்னு அப்படியே சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்து நம்ம நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கும் போது நம்ம நைட்டில் இந்த அடுப்பு மேடையிலேயே நம்ம பரோட்டாக்கும் மாவு பிசைஞ்சிக்கலாம், பரோட்டா வீசிக்கலாம், அதுலேயே நம்ம சப்பாத்தியும் நம்ம வளர்த்தி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் பசையோ இல்லாமல் அப்படியே பள பளன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுப்பு மட்டும் இல்லை, அடுப்புக்கு மேலே நம்ம போட்டிருக்கிற தட்டுலேருந்து ஸ்டேண்டு வரைக்கும் நமக்கு பளிச்சுன்னு ஆகிடும். அந்த மாதிரி நமக்கு உப்பு ஜாடி க்ளீன் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த சோப்பு வச்சு நம்ம மேலே அழகாக தொடச்சி எடுத்துட்டோம்னாக்கா பளிச்சுன்னு ஆகிடும் உங்களுக்கு. இப்போ என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?